நண்பர்களே வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். ஒரு ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, திருமண தடை ஏன் ஏற்படுது? திருமண தடை ஏன் ஏற்படுகிறது? பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுது. இருபத்தொம்பது வயசு, முப்பது வயசு, முப்பத்தொன்று இப்படி தான் வந்து சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மேரேஜ் ஆகாமையே தள்ளி தள்ளி போகுது. அவங்களும் வந்து பொருத்தம் பார்க்குறாங்க, செட் ஆக மாட்டேங்குது. அப்புறம் பாருங்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க. நாற்பது வயசு வரைக்கும் இன்னுமே கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இப்படி கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் அப்படி தான் முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் இது வரைக்கும் கல்யாணம் ஆகாமே இருக்குது. அப்போ அந்த கல்யாண தடை, கல்யாண தடையை கொடுக்கறது யார், அந்த கல்யாண தடை ஏன் நடக்குது அப்படிங்கிறத மெயினாக வந்து ஒரு உங்கள் சாதகத்தில் நீங்கள் பார்க்கணும். சாஃப்ட்வேரில் ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய பையன் பசங்களாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் மெயினாக வந்து பார்க்கணும். ஏன் த கல்யாணம் தடைப்படுது, கல்யாணத்தில் ஏன் தாமதம் அப்படிங்கிறத பார்க்கணும். மெயின் வந்து ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கணும். ஏழுக்குடையவன் என்ன நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காரு அதை மெயினாக பார்க்கணும். ஏழுக்குடையவனையும் நீங்கள் வழிபாடு வச்சுக்கணும். ஏழுக்குடையவனையும் வழிபாடு வச்சுக்கணும். ஏழுக்குடையவன் என்ன நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி யார், அவரையும் நீங்கள் வழிபட வைக்கணும். இது வந்து சூட்சமம். பார்த்தீங்கன்னா சாதத்தை தூக்கிட்டு அலையிறாங்க, அவரே நிறையா அங்கே போக இங்கே போக அலையிறாங்க. ஆனால் மொ மெயினாக வந்து சூட்சமத்தை பிடிக்கணும். கல்யாணம் ஏன் நடக்கலை? ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாதுங்க. ஏழு கூடையும் ஆறுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையும் எட்டுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையும் பன்னெண்டுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி உங்கள் உங்கள் பையனோ பொண்ணோ சாதகத்தில் கட்டத்தில் எடுத்து நீங்கள் பார்க்கணும். சோசியத்தை போய் நீங்கள் கேட்கணும், என் பையனோட சாதகத்தில் ஏழு கூடை எங்கே இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி யார், அது யாராக இருந்தாலும் சரி, என்னங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை பிடிங்க. உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ கல்யாணம் உடனே நடக்குங்க. கர்மா அப்படிங்கிறது வேற. இப்போ தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கர்மா இருந்தாலும் அந்த லேட்டாகி மேரேஜ் பண்ணணும், தாரதோஷம் இருக்குது, ரெண்டு தார அமைப்பு இருக்குது. அப்போ ரெண்டு தார அமைப்பு இருக்கும்போது லேட்டாக தான் அந்த சாதகருக்கு கல்யாணம் நடக்கும், லேட்டாக தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு வரும்போது, அப்போ நீங்கள் ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாது, ஏழு கூடையும் எட்டுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையும் ஆறுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையும் பன்னெண்டுக்கு போகக்கூடாது. ஆனால் அந்த ஏழு கூடையுமே ஆறுக்கு போனாலும் பன்னெண்டு கூடைய நட்சத்திரத்திலேயோ ஆறு கூடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கக்கூடாது. மெயினாக அதை மெயினாக பார்க்கணும். இப்போ இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, கல்யாண தடை ஏன் கல்யாண கல்யாணத்துக்கு மூவ்மெண்ட் பண்ணாலே தடைப்பட்டுகிட்டே போகுது. அப்போ இந்த சாதகருக்கு வந்து குரு பார்வை இருக்கா?
இந்த பொண்ணுக்கு குரு பார்வை இருக்கா? இப்போ இப்போ நம்ம பேசுகிற நேரத்தில் வந்து மிதுனத்தில் குரு இருக்கார். என்னங்க, மிதுனத்தில் குரு இருக்கார். அஞ்சாம் பார்வையா துலாமை பார்ப்பார், ஏழாம் பார்வையா ம தனுசை பார்ப்பார், இதே ஒன்பதாம் பார்வையா கும்பத்தை பார்ப்பார். இப்படி இப்படி இந்த மாதிரி வந்து குரு பார்வை இருக்கணும். அந்த சாதகருக்கு குரு பார்வை இருக்கணும். சரி, ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கணுமா அப்படின்னா அப்படின்னா ஒன்றும் அவசியம் இல்லைங்க. ஒரு ஆணும் பொண்ணும் நம்ம சேர்த்தி சேர்த்தி வைக்கிறோம், அது பொருத்தம் பார்க்குறோம். அந்த பொருத்தம் பார்க்குறதுல வந்து பொண்ணுக்கு குரு பார்வை இருந்தாலும் போதும், மாப்பிள்ளைக்கும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பேர்த்துக்குமே குரு பார்வை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஒருத்தருக்கு, ஆணுக்கோ பொண்ணுக்கோ குரு பார்வை கண்டிப்பாக அவசியம் இருக்கணும். இருந்தால் அந்த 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 காரியம் கூடி வரும். இப்போ சம்மந்தி சம்மந்தி வந்து மன ஆத்ம திருப்தியாக கல்யாணம் பண்ணித்தான் ஆகணுங்கிற முடிவுக்கு வருவாங்க. அதாவது பையனோட அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, பொண்ணோட அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, நல்ல முடிவுக்கு வருவாங்க. இதுதான் குரு பார்வைன்னு சொல்கிறது. இதே ரெண்டு பேர்த்துக்குமே குரு பார்வை இருந்தால் கோடி நன்மை. ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்து பேரண்ட்ஸும் ஒத்து எந்த ஒரு அந்த அந்த விசேஷத்தில் அந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் முடியும். அதே மாதிரி நல்ல முறையில் முடியும் போது அந்த சாதகர் தாலி கட்டும் போது லக்கணம் ந பா லக்கணம் பார்க்கணும், லக்கணம் புள்ளியை பார்க்கணும். அப்போ ந லக்கணம் புள்ளி ந லக்கணத்தை பார்க்கணும். அப்படி இருந்தால் குழந்தை பாக்கியம் நல்லா கிடைக்கும். மெயினாக வந்து இது அதாவது அவங்க தாலி கட்டுற முகூர்த்தம் குறிக்கிற நேரம் வந்து தாலி கட்டுறது நல்ல லக்கணம் புள்ளியாக இருக்கணும், நல்ல லக்கணமாக இருக்கணும். அதையும் நீங்கள் மெயினாக பார்த்துங்க. இப்படி பண்ணினால் கண்டிப்பாக உங்கள் பையனோ உங்கள் பொண்ணுக்கோ கல்யாண தடை நீங்கி கல்யாணத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா ஏழாம் ஏழு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. உங்கள் லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் சா உங்கள் பொண்ணோட சாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்கள் பையனோட சாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாது. ஏழு கூடையும் ஆறுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையும் எட்டுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையும் பன்னெண்டுக்கு போகக்கூடாது. அப்போ அந்த எந்தெந்த இடத்துக்கு போனாரோ அது என்ன நட்சத்திரத்தையும் நீங்கள் பார்க்கணும். எந்த நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காரு, ஏன் கல்யாணம் தடை நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடிய சோசிட்ட போய் கேளுங்க. கேட்டால் தான் இதுக்கு ஒரு விடிவு பிறகும், இல்லைன்னா அது விடிவு பிறக்காது. அந்த அந்த அப்போ ஏழு கூட எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திர அதிபதியை அதை வழிபாடு வைங்க, அந்த தெய்வத்தை வழிபாடு வைங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. என்னங்க, இதை வந்து நீங்கள் கல்யாண தடைங்கிறத வந்து நீக்கணும். எங்கிட்ட எங் எங்கிட்ட வர்ற வாடிக்கையாளர் எல்லாமே கேட்குறாங்க, ஏங்க என் பையனுக்கு இவ்வளோ லேட் ஆகுது, ஏங்க என் பிள்ளைக்கு இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து லக்கணாதிபதி யார், லக்கணத்துக்கு ஏழு கூட யார், ஏன் கல்யாணம் தாமதம், அந்த எது அதுக்கு அந்த அந்த லக்கணத்துக்கு ஏழு கூடவே என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார், நட்சத்திர அதிபதி யார், வழிபட வைங்கம்மா, கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து சண்டைக்கு வர்றாரு அப்படின்னா அவர் காலில் போய் விழுந்துட்டா சண்டைக்கு வர வரமாட்டார்ல, மேட்ரே அவ்வளோதான். அதை பாருங்கள், முடிங்க. இது வந்து மௌனமாக உங்கள் பிள்ளை பையனுக்கு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணுறதுக்கான என்ன வழியோ இது சூட்சமம். இந்த கலியுகத்தில் வந்து சூட்சுமம். இந்த சூட்சுமத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி உங்கள் பையனோ பிள்ளைக்கோ கல்யாணம் பண்ணி நீங்கள் பேரன் பேத்தி எடுத்து நல்லா நீண்டோடிய வாழணும்னு சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.